வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாவிளக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது மாவிளக்குங்கிறது வந்து கோயில்களில் நேர்த்தி கடனுக்கு ஏற்றுவாங்க, ஆடி வெள்ளி தை வெள்ளிக்கு ஏற்றுவாங்க மாவிளக்கு செய்து. அப்புறம் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றுவாங்க. திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டில் மாவிளக்கு ஏற்றுவாங்க. ஸோ அந்த மாவிளக்கு தான் நம்ம செய்முறையை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு கப் பச்சரிசி எடுத்து அதை 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு 3 தடவை களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காய், அரை கப் வெல்லம் தனியாகவும் கால் கப் வெல்லம் தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா முதல்ல அரை கப் வெல்லம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறதுக்காக கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். விளக்கு ஏற்றுறதுக்கு நெய் இதுதான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அரிசியை நல்லா தண்ணியை இருத்துட்டு முதல்ல நல்லா வடிச்சிட்டு அப்புறம் ஒரு மெலிசான டவலில் போட்டு கொஞ்சம் காய கொஞ்சம் உணர. இப்போ பாருங்கள், இந்த அரிசியை வந்து நல்லா இந்த சல்லடையில் தண்ணியை வடிச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டவலில் போட்டுடலாம். இது நல்லா அந்த தண்ணியை அந்த சல்லடையில் வடிச்சிட்டு கொஞ்சம் ஈரம் இருக்க தான் செய்யும். இது ஒரு நல்ல சுத்தமான டவலில் ஒரு 5 to 10 minutes இருக்கட்டும். ரொம்ப ட்ரையாக காயணுங்கிறது இல்லை, கொஞ்சம் ஈரம் இருக்கத்தான் செய்யும். இது கொஞ்சம் ட்ரை ஆனோடனே எடுத்து மிக்சியில் போட்டு திரிச்சிடலாம். துண்டுலேருந்து அந்த அரிசியை வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மிக்சியில் போட்டிருக்கிறேன். இப்போ திரிச்சிட்டு வந்துடலாம். நல்லா 2-3 தரம் திரிக்க வேண்டியிருக்கும். திரித்து சலிச்சு சலிச்சு எடுத்துகிட்டு திரும்ப அந்த கப்பியும் நைஸாக திரிக்கணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நல்லா திரிச்சிருச்சு, சலிக்க வேண்டிய தேவையே இல்லாமல். ஸோ நான் அப்படியே இது பண்ணிடுறேன். ஏன்னா அரிசி வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஊறி இருந்தது இல்லையா. ஸோ இப்போ இந்த 2 ஏலக்காய் போட்டு இன்னொரு தடவை நல்லா திரிச்சு விட்டுறேன். இப்போ நல்லா நைஸாக திரிச்சிருச்சு. ஏலக்காயும் போட்டு திரிச்சிட்டேன். ஏலக்காய் வாசனை இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ நீங்கள் கோயிலுக்கெலாம் கொண்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்த மாவு ஒரு தனி பாத்திரத்துலேயும் வெல்லம் நெய்யை தனித்தனியாக கொண்டு போய் அங்கே போய் சேர்த்து பிசைஞ்சு விளக்கேற்றலாம். இப்போ நம்ம வீட்டில் தான் ஏற்ற போகிறோம் இன்றைக்கி. ஸோ கொஞ்சம் உடனே இப்போ கலந்துட்டு ஏற்றிடலாம். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இதுலேயே அந்த சீவி வச்சுருக்கிற வெல்லத்தை போட்டு மிக்சிலேயே ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்றேன். இந்த ஒரு அரை கப் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை போடுறேன். ஒரு கப் அரிசி ஊற வச்சதுக்கு அரை கப் வெல்லம். இப்போ மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா பந்து மாதிரி உருட்டி நம்ம விளக்கேற்றுறதுக்கு மாவிளக்கேற்றுறதுக்கு அரேஞ்ச் பண்ணிடலாம்.
நல்லா அழகாக இறுக்கமாக நல்லா வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் சலிக்கவே இல்லை, சலிக்கணும்னு நினச்சேன். பட் நல்லா அரிசி நல்லா ஊறி இருந்ததுனால மிக்சியில் நல்லா மாவாயிடுச்சு. வெல்லத்தையும் ஏலக்காயும் அதோடையே போட்டு சுற்றிட்டேன். அதனால் மிக்சியில் துளி கூட ஒட்டாமல் நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இதை நல்லா அழகாக 3 விளக்குக்காக உருட்டி நடுவில் பள்ளம் பண்ணி வச்சுருக்கிறேன். குங்குமம் வச்சு வச்சுருக்கிறேன். இதில் திரி போட்டு நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றிட வேண்டியது தான். அழகாக குங்குமம் வச்சு நெய் ஊற்றி திரி போட்டாச்சு. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போய் ஏற்றிடுவோம். மாவிளக்கு ஏற்றியாச்சு. இந்த திரி போடுறது அவங்கவுங்க வீட்டு பழக்கப்படி ஒரு பக்கம் அல்லது 4 பக்கம் அந்த மாதிரி ஏற்றிக்கலாம். மாவிளக்கு ஏற்றி வழிபடுவதுங்கிறது நமக்கு என்றைக்கும் பழக்கத்தில் உள்ளது. ஸோ எப்படி செய்கிறது, சுலபமாக செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.